ஜமீன்தார் ஜமீன்தார் வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஏ அறிவாளி, வரும்போதே சுறுசுறுப்பாக வர வேண்டிய நீங்கள் ஏண்டா வரும்போதே பலம் குறைஞ்சு போச்சா?
ஓ ஆமா, ஏங்க மூச்சுக்கு வரையா உங்களை பார்த்து ஜமீன்தார் வாழ்க வாழ்க சொல்றோம்.
சரி,
டம்பு குறைஞ்சு போதா ஜமீன்தார்
எப்படி எப்படி ஜமீன்தார் சாவுடா.
வர முடியுது இல்ல. ஜமீன்தார் ஓ என்ன
ஏய், வாழ்க வாழ்க என்று வாயார வாழ்த்த வேண்டும்.
ஆமாங்க
சரிங்க
ஆமா, எனக்காக கொண்டு வந்த இந்த மலர் மாலையை நீங்களே மாற்றி மாற்றி அணிந்து கொண்டீர்கள், என்னடா காரணம்?
சரி, காரணம் எதுங்க?
என்ன?
நீங்க வந்து பதினெட்டு பட்டிக்கு ஜமீன்தாரா இருக்கிறீங்க. உனக்கு யாருனா எதிரியா இருந்து எங்களுக்கு தெரியாம இந்த மாலையில பாம்பு வச்சு, அது தெரியாம இந்த மாலை நாங்க உனக்கு போட்டு மாலையில இருக்கிற பாம்பு வச்சு நீ ரெண்டா கீசு மூட்டை என்ன பண்றது?
ஓஹோ, ஓட்டு பிடித்து யாரு? நானா?
எப்படி சாதனை பண்ணி பாக்குறீங்க? இப்போ நீங்க செத்துட்டா இந்த ஜமீன் கோட்டை யாரு கட்டி காப்பாத்துறது? எங்க நிலைமை என்ன ஆகுறது?
ஆஹா,
எப்படி இது சாதனை பண்ணி போட்டுங்க மாலையை.
ஏய், என்னை காப்பாற்றுவதற்காக தன்னையே அர்ப்பணிக்க துணிந்திருக்கிறார்.
ஓ
ஆமாங்க.
ஆமாங்க,
உன்னுடைய உயர்ந்த உள்ளத்திற்கு நன்றி. இனிமேல் இந்த மலர் மாலை உங்களுக்கே பொருத்தமானது.
சரிங்க, நல்லது ஐயா.
அப்படியா
ஏ அறிவாளி,
ஓ
ஐயா?
எனக்கு முன்னதாக வந்து காவலில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியவர்கள் இன்று எதற்காக இவ்வளவு கால தாமதமாக வந்து உண்டு?
ஏ வழியில வந்தா ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
எதுக்கு
நான் எடுத்த மாதிரியா இரும்பு எடுத்த மாதிரியா இரும்பு குண்ட உடஞ்சதேவ மண்டை.
சொல்லு? மண்டே.
நான் தின்ன ஓரமா போய் ஒண்ணு என் மொண்டாட்டி தார போட்டா சோற அதுல ஊத்துனுங்க மோர சாப்பிட்டு புட்டுனுங்க ஏற அந்த பக்கமா இந்த பக்கமா கோர நடுவுல உங்க உமால இந்த பெரிய பாறை, அப்பால அப்பால இந்த பெரிய பாறை, அப்பால இந்த பெரிய பாறை அழுத்தி புடிச்சுங்க ஏற புச்சிங்கிசியா மாற என்னத்த சொல்ல வேற.
ஓஹோ, சரி. ம், பிறகு போற கொஞ்ச தூரம் தள்ளி அப்பால. ஓஹோ, படுபாவி டேய், ஏண்டா கால தாமதம் என்று கேட்டால் வழியில் நடந்த கதையை நீ சொல்ற. டேய், ஆமா, உனக்கு என்ன கால தாமதம்?
ஓ ஆமா, உனக்கு முன்ன யாரு வரணும்?
காவல்காரங்க நீங்க தான் வரணும்.
உனக்கு முன்ன நாங்க தானே வரணும். அப்ப நீ ஏன் வந்த?
நானு கேள்வி அதுதான், எங்க போயிட்டு வரேன்?
ஏங்க நான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன். உங்களை பார்க்கலான்னு வரும்போது என் குடும்பத்துல ஒரே தகராறுங்க.
குடும்பத்துல பிரச்சனை என்னடா தகராறு?
ஆமா, எந்த நேரம் பார்த்தாலும் என் பொண்டாட்டி எங்க அண்ணன் பொண்டாட்டி ஒன்னாடு ஒண்ணு அச்சுக்கணும் புடிச்சுக்கணும் கச்சுக்கணும்.
ஏ அறிவாளி, அடிக்கிறாங்க புடிக்கிறாங்க, அது என்ன கடிக்கிறாங்கன்னு வேற சொல்ற.
ஓ முடியறவங்க அடிக்கிறாங்க, முடியாதவங்க கடிக்கிறாங்க.
அடா பாவி, ஏ
நாங்க என்ன பண்றதுங்க? எங்க அண்ணன் வந்து ஒரு கிராமத்து நாட்டாம, என் பொண்டாட்டி எங்க அண்ணன் பொண்டாட்டி தவள் எடுத்துன்னு குழா வந்து தண்ணிக்கு போய்க்கிறாங்க.
நாட்டாமை. சரி.
ஒரு வயசான பாட்டி என்ன கேட்டுக்கிறாங்க, அத போறாங்களா அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டுக்கிறாங்க.
ஏய், பார்வை குறைபாடு தெரியாம கேட்டுட்டாங்க.
ஓ அந்த அம்மா கேட்டுட்டு இருக்கிறாங்க.
சரி.
அதுல பக்கத்துல இருந்து ஒருத்தனா சொல்லிக்கிறாங்க, முன்ன போட்ட நாட்டாம பொண்டாட்டி பின்னால போட்டாங்க தம்பி பொண்டாட்டி சொல்லிட்டுனா தப்புக்குது.
ஏய், உள்ளது உள்ளபடியே சொல்லிருக்காங்க.
என் பொண்டாட்டி கோவம் வந்துக்குது. தவளை குழா வண்டியா போட்டு நேரா என்னாண்ட வந்து, ஏங்க உங்க அருவுக்குதா புத்திக்குதா, இந்த ஊர்ல இருக்கிற என் அக்கா ஜானை பார்த்து கேவலமா பேசுறாங்களே, இந்த ஊரு பெற்றது உனதான் பார்க்கணுமா, நீ பார்த்து.
எனக்கு எவ்வளோ பெருமையா இருக்கும் அப்படி என் பொண்டாட்டி என்கிட்ட சொன்னான்.
ஓஹோ, உனக்கு
எனக்கும் பதவி ஆசை வந்துச்சு. எங்க அண்ணா அப்படி நாட்டா பத்தி தான் பாக்குறாரு, இந்த பையன் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் எங்க அண்ணன் கூடவே போக ஆரம்பிச்சு நான்
நல்லது கெட்டது எதுக்கு போனாலும் அவரை பின்னாடியே போனேன்.
அவரு கூடவே போவேன் நான்.
சரி,
என் ஊர்ல வயசான பாட்டி ஒன்று செத்து போச்சு. எங்க அண்ணன் என்ன பண்ணாரு, ஒரு பெரிய மாங்காய் கட்டி போய் அந்த பாட்டி கையில போட்டு அந்த பாட்டிக்கு ஒரு பையன் இருக்கிறான். அந்த அவங்க பையனை பார்த்து எங்க அண்ணன் ஆறுதல் சொன்னாரு.
மகனுக்கு ஆறுதல் சொன்னார்.
ஏய் தம்பி தம்பி ஏன் அழுகுற? சத்தம் உனக்கு மட்டும் அம்மா கிடையாது, எனக்கு அம்மா மாறி இந்த ஊருக்கு அம்மா மாறி வயதாகிய தடகம் பண்ணி எங்க அண்ணன் சொல்லிட்டாரு.
ஏய், இறந்தவர்கள் வயதிலே முதியவர்கள், உனக்கு மட்டும் தாய் கிடையாதுல, எனக்கு தாய் போல் இருந்தவர்கள், இந்த ஊருக்கே தாய் போல் இருந்தவர்கள் இறந்து விட்டார்களே, பொழுதோடு எடுத்து அடைக்கலம் செய்தான ஆறுதல் சொன்னார்.
ஓ ஆமா அப்படின்னு எங்க அண்ணன் சொன்னாரு. நேரா நானும் எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டோம்.
சரி,
என்னால பார்த்து எங்க அண்ணன் உடம்பு சரியில்லை, அவர் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாரு.
வெளியூர் போயிட்டார்.
வெளியூர் போயிட்டா நான் அந்த நேரம் பார்த்து எங்க ஊர்ல ரவுடி ரங்கமொண்டாட்டி தூக்குமான்னு செத்து போச்சு.
யாரு?
ரவுடி ரங்கமொண்டாட்டி. எங்க அண்ணன் தான் ஆள் இல்லையே, இந்த நாட்டா பையன் நான் பார்த்தேன், எங்க அண்ணன் பார்த்தா ரெண்டு ஒண்ணு நான் என்ன பண்ண, ஒரு பெரிய மாயா கட்டி போய் ரவுடி ரங்கமொண்டாட்டி கைத்துல போட்டு ரவுடி ரங்கனை பார்த்து நான் ஆளுன்னு சொன்னேன்.
ஆமா,
ஏய் ரவுடி ரங்கா, ஏன்டா அழுவுற? சத்தம் உனக்கு மட்டும் பொண்டாட்டியா, எனக்கு தானே பொண்டாட்டி, இந்த ஊருக்கு அப்புறம் தூக்குடா போயிதான் அப்படின்னு பூச்சின்னு ஓத ஓதன வச்சா ஓத வாங்கின்னு வரங்க.
சும்மா விட்டாங்களா? பாவி.
ஓ
ஏய், யாரு யாரு எங்கெங்க இருக்குன்னு ஒரு தகுதி இருக்கு.
ஓ
இனிமேல் நாட்டாம பதவிக்கு ஆசைப்படுவியா?
அது தூரம் ரொம்ப தூரம் தெரியாது போய் அவளால வர ஒரு குடும்பம் தான் எனக்கு தூரம்.
உன் மனைவி பேச்சு நீ கேப்பியா? மகனை எப்படி அடைத்தவுடன் கூப்பிட்டவுடன் இந்த வீர மகேந்திரபுரத்தில் நாட்டு மக்களுக்கு குறைகள் ஏதாவது
ஓ ஆஜராகணும் குரல் கொடுக்கணும். முறையிட்டு பார்த்தாலும் அடையாளம் குறைப்பது காண முடியாது,
முறையிட்டு பார்த்தால் மக்கள் ஆனால் இந்த ஜமீன் கோட்டையில் எனக்கு தான் பெருத்த குறைபாடு.
அளவு காண முடியாது. என்ன குறைபாடு?
எனக்கு ஒரு சகோதரி இருந்தார். என்னுடைய அக்கால் பதுமை கோவல் என்று சொல்லக்கூடியவள்.
உண்மைதான்.
மாற்றான் ஒருவனை காதலித்து திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் இந்த ஜமீன் கோட்டை விட்டே ஓடிவிட்டார்கள்.
ஏ
எங்கு சென்றார்கள், என்ன கதி ஆனார்கள் என்று இதுவரை எந்த செய்தியுமே கிடைக்கவில்லை.
ஐயோ பாவம். ஏ ஏ அப்படியா?
அன்று முதல் இன்று வரை ஏய்,
ஏ ஓ
சைல சைல கம்பிருங்கண்ணா.
கண்களை போன்ற இரண்டு தம்பிகள் குமரன் வீரபாண்டி இருவரை படிக்க வைத்து ஆளாக்கி இருக்கிறேன்.
அப்படியா? ஏ
ஆமாங்க,
அயல்நாடு சென்ற இளைய தம்பி வீரபாண்டி இன்று வருவதாக செய்தி
ஏ.
வீரபாண்டி வருகிறார்.
வந்திருக்கிறது.
அண்ணா.